இன்னைக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ள வேர்க்கடலை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு மருத்துவ உலகத்தில் வேர்க்கடலையை தவறாக சித்தரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சர்க்கரை நோயை கொல்லும் நம் நாட்டில் வேர்க்கடலை விதைச்சிருக்கும் வயலில் அது விதை வைக்கும் பருவம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வயலில் எலிகள்லாம் அதிகமாக இருக்காது. வேர்க்கடலை செடியில் அது காய் வைக்கும் பருவத்தில் பார்த்திங்கன்னா எலிகள் நிறைய குட்டி போட்டு இருக்கிறத பார்க்க முடியும். வேர்க்கடலை செடியை சாப்பிடக்கூடிய ஆடு, மாடு, வெளியில் இருக்கிற பறவைங்க ஒரே நேரத்தில் குட்டி போடுறத நம்மளால் பார்க்க முடியும். இது ஒரு நல்ல உதாரணம். வேர்க்கடலையில் போலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால தான் உயிர்களோட உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதனால் வேர்க்கடலையை சாப்பிடக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை இயக்கம் சீராக இருக்கும், நீர் கட்டி வராது, கர்ப்பப்பை கட்டி வராது, குழந்தை பாக்கியமும் கிட்டும். அதே போல் வேர்க்கடலையில் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோய்க்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து கால்சியம் சத்து கிடைக்க இந்த வேர்க்கடலை பயன்படுது. தொடர்ந்து பெண்கள் வேர்க்கடலையை சாப்பிட்டுன்னு வந்தால் ஆஸ்டியோபொராசிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்புருக்கி நோய் வராமல் பார்த்து கொள்ளலாம். தினமும் 30 கிராம் வேர்க்கடலையை சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா பித்தப்பை கல் வராமல் தடுக்கும். இதை 20 வருட ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. வேர்க்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டா உடம்பு எடை போடும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது அனுபவத்தில் உண்மை இல்லை. உடம்பு அதிகமாக எடை போடாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து வேர்க்கடலையை சாப்பிட்லாம். ஏன்னா இதில் ரெஸ்வெரட்ரால் என்ற சத்து அதிகமாக இருக்குது. இதய நோய் வராமல் தடுக்குது. இதுவே நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. இளமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வேர்க்கடலையை தினமும் சாப்பிடுங்க. இதில் பாலிஃபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நோய் வர்றதை தடுக்கிறதோட இளமையாகவும் இருக்கலாம். மூளை வளர்ச்சிக்கும் ஞாபக சக்திக்கும் வேர்க்கடலை ஒரு சிறந்த உணவு. இதில் மூளை வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின் சி, நியாசின் இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தையும் சீராக வச்சுக்கும். மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ட்ரிப்டோபான் என்ற அமினோ ஆசிட் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இந்த வகையான ஆசிடு செரட்டோனின் என்ற அமிலத்தை சுரக்க வச்சு மூளையை உற்சாகப்படுத்துது. செரட்டோனின் மூளையோட நரம்புகளை உற்சாகப்படுத்தி மன அழுத்தத்தை போக்குது. வேர்க்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக மன அழுத்தம் குறையும். வேர்க்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புல கொழுப்பு சத்து அதிகமாகிடும்னு நினைக்கிறீங்க, அது உண்மை கிடையாது. அதில் மனுஷனுக்கு நன்மையை செய்யக்கூடிய கொழுப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற தாமரை சத்தும் துத்தநாக சத்தும் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பு சத்து உருவாகும். இதில் mono unsaturated fat, poly unsaturated fat அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு வகையான ஃபேட்டுமே நம்ம உடம்புக்கு நல்ல ஃபேட்டு தான்றதை புரிஞ்சுக்கோங்க. பாதாம் பருப்பை விட நிலக்கடலையில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற ஒமேகா 3 உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. உலக அளவில் இந்தியாவிலையும் சீனாவிலையும் தான் வேர்க்கடலை அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால் இரு நாட்டோட மக்கள் தொகை பெருக்கத்துக்கு வேர்க்கடலை முக்கியமான காரணமாக இருக்குது. இந்தியாவில் குழந்தை பேருக்கான மருந்துகளின் விற்பனைக்கு வேர்க்கடலை சாப்பிட்ற பழக்கம் தடையாக இருக்குது. அதே போல் இதய நோய்க்கான மருந்துகளையும் வியாபாரம் செய்ய முடியல. அதனால் நம்ம நாட்டு மக்கள்கிட்ட வேர்க்கடலையை குறித்த தவறான தகவலை பரப்புகிறாங்க. அதனால் வேர்க்கடலையும் கடலை எண்ணெயும் பயன்படுத்துவதை நம்ம தவிர்த்துட்டோம். இதனால் குழந்தை இல்லாத தம்பதிங்க அதிகமாயிட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்க. அதனால் வேர்க்கடலை பயன்படுத்துறதை நம்ம தவிர்த்துட்டோம். ஆனால் அமெரிக்காவில் மக்கள் வேர்க்கடலையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வேர்க்கடலை பெண்களோட அனைத்து கர்ப்பப்பை கோளாறுகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். பெண்களோட ஹார்மோன் வளர்ச்சியை சீராக்குது. இதனால் பெண்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிட்டும், மார்பக கட்டி வராமல் தடுக்கும். பெண்களுக்கு தேவையான folic acid, phosphorus, calcium, potassium, துத்தநாகம், அயன், விட்டமின்கள், குளுட்டாமிக் ஆசிட் நிலக்கடலையில் நிறைஞ்சிருக்கு. இதனால் பெண்களுக்கு கர்ப்பப்பை கட்டியோ நீர்க்கட்டியோ வராது. பாதாம் பிஸ்தா விட அதிக ஊட்டச்சத்து நிறைந்துள்ள ஒரு உணவுப் பொருள் தான் இந்த வேர்க்கடலை. நாம் பாதாம், பிஸ்தா, முந்திரியில் தான் அதிக ஊட்டச்சத்து இருக்கிறத நம்ம நினைக்கிறோம். அது தப்பு. வேர்க்கடலையில் தான் இதை விட அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் வேர்க்கடலையில் தான் அதிகமாக இருக்குது. வேர்க்கடலையை வறுத்து சாப்பிட்றதுனால கொஞ்சம் பித்தம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பச்சையாகவோ இல்லை வேக வச்சோ சாப்பிடுங்க. கடலை எண்ணெய் கொஞ்சம் வாதத்தை உண்டு பண்ணும். அதனால் ஒரு மாதம் நல்லெண்ணெய், ஒரு மாதம் கடலை எண்ணெய் அப்படி பயன்படுத்தலாம். நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த வேர்க்கடலையை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, thank you.